Hello viewers, welcome back to our YouTube channel. ரொம்ப நாளாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்த கிழக்கு வாசல் சீரியலுடைய அஃபிஷியல் டேட் அண்ட் டைமிங்கை சேனல் சைட்லேருந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ சேனல் என்ன தான் பிளான் பண்ணியிருக்காங்க, ஏன் இந்த முடிவு அப்படிங்கிற பற்றின ஒரு டீட்டெயில் அனாலிசிஸை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்டர் வெங்கட் ஹீரோவாகவும் ஆக்ட்ரஸ் ரேஷ்மா ஹீரோயினாவும் பண்ணுற கிழக்கு வாசல் சீரியலுடைய அஃபிஷியல் டேட் அண்ட் டைமிங்கை சேனல் சைட்லேருந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எஸ், கம்மிங் ஆகஸ்ட் செவன்ல இருந்து Monday to Friday every night ten O clock serial telecast பண்ண போறாங்க. இந்த அப்டேட்டை நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். சேனல் சைட்லேருந்து டென் பிஎம்க்கு தான் சீரியல் லான்ச் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி டாக்ஸ் போகுது அப்படின்னு சொல்லிட்டு. பட் நிறைய பேர் நம்பாம வேற ஏதாவது டைம்ல தான் ப்ரோ கொடுப்பாங்க, இந்த டைம் செட் ஆகாது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. பட் ஃபைனலாக சேனலுமே அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பட் இப்போ சேனல் சைட்லேருந்து அஃபிஷியலாகவே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கு பின்னாடி அவங்க என்ன தான் பிளான் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். ஸோ இதுக்கு முன்னாடி பாரதி கண்ணம்மா சீசன் டூ தான் அந்த ஸ்லாட்டை டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருந்துச்சு. பட் நியர்லி ஒரு த்ரீ பிளஸ் ரேட்டிங்ஸ் கிட்ட தான் வாங்கிட்டு இருக்காங்க. பட் டென் பிஎம்ல இந்த ரேட்டிங் கொஞ்சம் ஓவர் கம்மி தானா அப்படின்னா கம்மி தான், ரொம்பவே கம்மி தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருந்த மகாநதி சீரியல் அந்த ஸ்லாட்ல சிக்ஸ் பிளஸ் ரேட்டிங்ஸ் கிட்டமே ஹையஸ்டா டே வைஸ்ல வாங்கியிருக்காங்க. ஸோ த்ரீ பிளஸ் ரேட்டிங்ஸ் அதுவும் ஹை வோல்டேஜ் ட்ராக் வச்சியும் அவ்வளோதான் வருது அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக சீரியல் என் பண்ணிட்டு அந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராங்கான சீரியலை கண்டிப்பாக போடணும். ஸோ இது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் சீசன் செவனை அக்டோபர் எண்டில் லான்ச் பண்றதுக்கு சேனல் பிளான் பண்ணியிருக்காங்க. So Bigg Boss season seven வர்றதுக்கு முன்னாடி அந்த ஸ்லாட் ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும். பட் இப்போ பிக் பாஸ் சீசன் செவனை லான்ச் பண்ணா ஏற்கனவே அந்த ஸ்லாட்ல த்ரீ பிளஸ் ரேட்டிங்ஸ்க்காக வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் பிக் பாஸ் சீசன் செவன் அந்த டைமிங்ல லான்ச் பண்ணா இருக்கிற ரேட்டிங்ஸுமே போயிடும். ஸோ அதனால தான் ஒரு ஸ்ட்ராங்கான சீரியலை அந்த இடத்துல போடலான்னு சேனல் பிளான் பண்ணியிருக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆக்டர் வெங்கட் இப்போ கரண்டா பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல ஹீரோவோ பண்ணிட்டு இருக்காரு, ஒன் ஆஃப் the ஹீரோவோ பண்ணிட்டு இருக்காரு இல்லையா. ஸோ இப்போ அவருக்குமே ரெண்டு சீரியல் தொடர்ந்து கொடுத்தா ஒருவேளை ஆடியன்ஸ் சைட்ல இருந்து ஒரு நெகட்டிவ் ரெஸ்பான்ஸ் வரதுக்கும் சான்ஸ் இருக்கு. ஏன்னா ஒரே கேரக்டர் ரெண்டு டைம் பாக்குறோமே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணலாம். ஆனா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து விஜய் டிவில புதுசு இல்லை. ஏன்னா இப்போ வீனஸ்லேயே பாத்தீங்கன்னா ஒரு மூணு பேர் கிட்டத்தட்ட ரெண்டு சீரியல் கண்டினியூஸா பண்றாங்க இல்லையா. யாருன்னா மீனா, கம்பம் மீனா இருக்காங்க இல்லையா. ஸோ அவங்க வந்துட்டு பாண்டியன் ஸ்டோர்ஸ்லயும் பண்றாங்க, பாக்யலட்சுமிலையும் பண்றாங்க. அதே போல லக்ஷ்மி அம்மா மூர்த்தியோட அம்மாவை பண்ணாங்க இல்லையா. ஸோ அவங்க பாண்டியன் ஸ்டோர்ஸ்லயும் பண்றாங்க, பாக்யலட்சுமி பண்றாங்க. முல்லையோட அப்பா அவங்களுமே பாண்டியன் ஸ்டோர்ஸ் அண்ட் பாக்யலட்சுமி ரெண்டு சீரியலுமே பண்றாங்க. அதே போல இதுக்கு முன்னாடி ஆலியா மானசா வந்து பாரதி கண்ணம்மா சீசன் ஒன்னு பண்ணியிருந்தாங்க. பேரலா ராஜாராணி டூவுமே பண்ணியிருந்தாங்க. உடனே உடனே அந்த கேரக்டர் வந்து லூப் ஆயிட்டு இருந்துச்சு. பட் இந்த டைம் வந்து ஒரு லீட் கேரக்டர் பண்றாங்க அப்படின்னு சொல்லும்போது இவங்க வேணா ஒரு வேளை யோசிச்சிருக்கலாம். ஏன்னா ஸ்டார்டிங்ல என்ன யோசிச்சிருந்தாங்கன்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலை வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ்க்குள்ள என் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பிளான்ல தான் இருந்தாங்க. அதுவுமே ஆக்டர் சுஜிதாவுமே அவங்க லைவ்ல சொல்லியிருந்தாங்க, ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ்க்குள்ள சீரியலை முடிக்கலாம்னு சொல்லி பிளான் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் டிஆர்பி நல்லா வருது, சேனல் சைட்ல இருந்து third position second position maintain பண்றாங்க. ஸோ கொஞ்ச நாளைக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணலாமேன்னு சொல்லி எக்ஸ்ப எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டைம்ல ரெண்டு சீரியல்ஸ் அவருக்கு கண்டினியூஸாக வேண்டாமேன்னு சொல்லி கூட ten to ten O clock serial launch பண்ணியிருக்கலாம். கண்டிப்பாக Bigg Boss season seven launch ஆகிறதுக்கு முன்னாடியே டென் பிஎம்ல கிழக்கு வாசல் சீரியல் நல்ல ரேட்டிங் ஸ்கோர் பண்ணும். ஸோ பிக் பாஸ் சீசன் வரும்போது இங்கே கிழக்கு வாசல் சீரியலில் ஏதாச்சும் ஹை வோல்டேஜ் ட்ராக்ஸ் வச்சு செவன் தேர்ட்டி ஸ்லாட்டோ இல்லை எயிட் ஓ கிளாக் ஸ்லாட்டோ ஏதாச்சும் ஒரு சீரியலை என் பண்ணிட்டு மூவ் பண்ணுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்கு.
நிறைய பேர் கேட்டிருந்தீங்க செவன் தேர்ட்டிலையோ இல்லை நைன் தேர்ட்டிலையோ சீரியல் லான்ச் பண்ணியிருக்கலாம், வேற ஏதாச்சும் சீரியல்ஸ் வந்து ஷிஃப்ட் பண்ணி டென் பிஎம்க்கு மூவ் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பட் என்ன கேட்டால் இது ஓரளவுக்கு நல்ல டிசிஷன் தான். பட் ஏன்னா வேற ஏதாச்சும் ஸ்லாட்டில் கொடுத்துருந்தாங்கன்னா இப்போ டென் பிஎம் ஸ்லாட் வந்து ரொம்பவே வேஸ்ட் ஆயிரும். சேனல் சைட்லேருந்து யோசிச்சது ஓரளவுக்கு அவங்க சைட்லேருந்து ஓகே தான். ஏன்னா டென் பிஎம்ல ஓரளவுக்கு நல்ல ரேட்டிங்ஸ் இப்போதைக்கு வாங்கினாங்கன்னா Bigg Boss season seven seven வரும்போது அவங்க மேனேஜ் பண்ணிக்குவாங்க இல்லையா. கிழக்கு வாசல் சீரியல் லான்ச்க்கு அப்புறமா அருணுடைய நியூ சீரியல் தாய் செல்வம் சருடைய ப்ரொடக்ஷன் வரப்போகுது இல்லையா. ஸோ அந்த சீரியலும் ஒரு கன்ஃபார்ம் பிரைம் டைம் சீரியல் தான். ஸோ அந்த சீரியல் வரும்போது வேற ஏதாச்சும் சீரியலை டைம் சேஞ்ச் பண்ணணும், ஏதாச்சும் என் பண்ணணும். ஸோ இப்போ அவருடைய சீரியல்ஸ் வரும்போது வேற ஏதாவது சீரியலை என் பண்ணலாம் அப்படின்ற ஒரு டாக்கிங் திங்கிங்ல கூட இருந்திருக்கலாம் சேனல் சைட்ல இருந்து. பிக் பாஸ் சீசன் செவன் வரும்போதும் ஒரு கண்டிப்பாக ஒரு டைம் சேஞ்ச் இருக்கும். ஸோ இன்னும் ஒரு வித்தின் த்ரீ மந்த்ஸ்க்குள்ளேயே விஜய் டிவிலேயே நிறைய டைம் சேஞ்சஸ் இருக்கு. ஸோ அதுக்குள்ள கிழக்கு வாசல் சீரியல் டென் பிஎம்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும்.
ஏன்னா ஏன்னா.
பாரதி கண்ணம்மா விட்ட ரேட்டிங்ஸை இவங்க கிழக்கு வாசல் கண்டிப்பாக பிடிச்சே ஆகணும். ஸோ சீக்கிரமாகவே ஹை வோல்டேஜ் ட்ராக்ஸ் நிறைய அவங்களுமே கொண்டு வரணும். பாப்போம் விஜய் டிவியோட இந்த மூவ் வந்து சரியா அப்படிங்கிறது இன்னும் கொஞ்ச நாளே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. அடுத்த ஒரு நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.